வணக்கம் எங்கள் அன்பு உறவுகளே, நான் உங்கள் தர்மராஜா. இது உங்கள் makkalviruppamnews. தேசிய சாலை பாதுகாப்பு வாரம் 2024 முன்னிட்டு சென்னை கிழக்கு போக்குவரத்து காவல் E-2 ராயப்பேட்டை போக்குவரத்து காவல் நிலையம் சார்பில் உதவி ஆணையர் சிவக்குமார், போக்குவரத்து ஆய்வாளர் சகாதேவன் இவர்கள் தலைமையில் சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகளுக்கு வாகனத்தில் ஏற்படும் புகை மற்றும் சைலன்சர் ஒலி, ஹார்ன் ஒலி எழுப்புதல், தலைக்கவசம், ஓட்டுநர் உரிமம், சாலை போக்குவரத்து விதிகள் மற்றும் அபராதங்கள் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி ராயப்பேட்டையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் போக்குவரத்து உதவி ஆய்வாளர்கள் லட்சுமணன், ஐ மொய்தீன் ஷா, ஜான்சன் மற்றும் போக்குவரத்து காவலர்கள் மதன், ராஜேஷ், பாலாஜி உள்ளிட்டோர் விழிப்புணர்வு பணியில் ஈடுபட்டனர்.
ரூபா ஃபைன். போலீஸ் நம்ம சும்மா போயில போயிடாதீங்க. கேமரா இருக்கும், கேமரா ஆட்டோமேட்டிக்காக ஃபைன் போட்டுரும். ஆக்சிடென்ட்லாம் பண்ணாங்க பாருங்க. அப்படிங்கிறது நம்ம சென்னை சிட்டி வந்து கொண்டு வந்துருக்காங்க. அதை பற்றி கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. வேற ஒன்றும் இல்லை, எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. நாளைக்கு தான் தெரியாது, நீங்கள் பாட்டு போவீங்க, ஆக்சிடென்ட் நடக்கும், இல்லைன்னா சிக்னல் கிராஸ் பண்ணீங்க, 1500 ரூபா ஃபைன் வரும். கேட்க பார்ப்பீங்க, எதுக்கு ஃபைன் போட்டால் உங்களுக்கே தெரியாது. நாளைக்கு அதுக்கப்புறம் ஃபோனை பார்த்தா தான் தெரியும். அதனால உங்களுக்கு சொல்கிறேன், நம்மளுக்காக நிறையா கிரியேட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க சென்னை சிட்டி. சரிங்களா? வேற ஒன்றும் இல்லை.